எல்லாருக்கும் வணக்கம். டிசம்பர் 25 என்பது கொண்டாட்டங்களின் பேரின்ப பெருவிழாவாக பொது புத்தியில் விதைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கீழ்வெண்மணியில் நிகழ்ந்த துயரத்தை நினைப்பவர்களால் இந்த தேதியில் கொண்டாட்ட மனநிலைக்கு செல்லவே முடியாது. 25/12/1968 இரவு 8 மணிக்கு மேல் கீழ்வெண்மணியில் குடிசைகள் கொளுத்தப்பட்டன. 20 பெண்கள், 19 பச்சிளம் குழந்தைகள், வயது முதிர்ந்த ஐவர் என 44 உயிர்களை தீ கொளுத்தியது. 11 பேரின் பிரேத பரிசோதனை அறிக்கை அவர்கள் ஆணா பெண்ணா என்று கண்டுபிடிக்க முடியாத அவலத்தை காட்டியது. இன்னைக்கு நிகழ்ச்சியில கீழ்வெண்மணி படுகொலை இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முன்னதாக அடிதடிகளால் அராஜகத்தால் கீழ்வெண்மேனி பதற்றமாக இருந்தது. அந்த இரவில் வெண்மணிக்குள் நீல நிற போலீஸ் வாகனம் முதலில் வந்தது. தங்களை காக்க ஓர் இரட்சகன் வந்ததாக கருதி மக்கள் கூட்டம் தெருவில் திரண்டது. ஆயுதம் ஏந்திய ரவுடிகள் வேன், டிராக்டரிலிருந்து குதித்தனர். கூடியிருந்தவர்கள் மீது துப்பாக்கியால் சுட்டனர். பயந்து சிலர் துப்பாக்கி குண்டடிப்பட்டு வயல்களுக்கு ஓடினர். மற்றவர்கள் ஒரு குடிசைக்குள் முட்டி மோதி புகுந்தனர். ரவுடிகள் அந்த குடிசையில் நெருப்பை பற்ற வைத்தனர். அணையா தீயாக அது எரிய நெருப்பில் சிலர் பெட்ரோல் ஊற்றினர். குடிசையிலிருந்த ஒரு தாய் தனது பச்சிளம் சிசுவை காப்பாற்ற வெளியே தூக்கி வீசினார். ஒரு ரவுடி அந்த குழந்தையின் உடலை அரிவாளால் சிதைத்து மீண்டும் சிதைக்குள் எறிந்தான். எரிந்த பிரேதங்களில் பல ஒன்றோடு ஒன்றாக கட்டிப்பிடிக்கப்பட்டிருந்தன. கருகி கட்டையாகிய ஒரு தாயின் பிடியில் தனையனின் உடலும் சேர்ந்திருந்தது. இரவு 8 மணிக்கு வைக்கப்பட்ட தீ அதிகாலை வரை எரிந்தது. ரவுடிகள் இதர 28 குடிசைகளின் கூரையையும் பொசுக்கினர். 9 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த போலீஸ் நள்ளிரவு 12 மணிக்கு அங்கு வந்தது. நெருப்பே களைத்து போய் கண்மூடும் வேளையில் மறுநாள் காலை 9 மணிக்கு தீ அணைப்பு வண்டி வந்தது. வயல்களில் தேடுகையில் விழுந்து கிடந்தோர் உடல்களை துப்பாக்கி தோட்டாக்கள் துளைத்திருந்தன.
அடக்குமுறை உச்சத்தில் இருந்த பகுதிகளில் வெண்மேனியும் ஒன்று. உழைப்பாளிகள் கால்நடைகளைப் போல் விற்கப்பட்டனர். அவர்கள் உழைப்பின் ஒவ்வொரு குருதிச் சொட்டும் வீடுகளை மாளிகைகள் ஆக்கின. ஆடைகளை பட்டுப் பீதாம்பரமாக்கின. வயல்களில் பொன்னை விளைவித்தனர். மறுபுறம் இவற்றை நிர்மாணித்தவர்களோ பன்றிகள் உழலும் சகதியில் கிடந்தனர். ஆயிரம் பொத்தல்களோடு அவர்களின் ஆடைகள் உருக்குலைந்திருந்தன. ஒட்டிய வயிற்றோடு புழுக்களைப் போல் ஊர்ந்த உழைப்பாளிகளின் வாழ்க்கையை சுயமரியாதையை மீட்டு அவர்களை சமத்துவப்படுத்த இடதுசாரிகள் சங்கம் தொடங்கி இருந்தனர். மறுபுறம் நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினர் இதை எதிர்த்து மஞ்சள் கொடி ஏற்றினர். நாகை அருகில் பூந்தாழங்குடியில் விவசாய தொழிலாளர்கள் ஏற்றிய செங்கொடி கம்பத்தை நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினர் வெட்டினர். அதை விவசாய தொழிலாளிகள் தடுத்தனர். மோதலில் ஒரு சப்-இன்ஸ்பெக்டர் செங்கொடி சங்கத்தின் பக்கிரியை சுட்டு பிணமாக்கினார். அப்போதுதான் திமுக ஆட்சிக்கு வந்திருந்தது. அவர்களின் முதல் துப்பாக்கிச் சூட்டில் கொலையுண்டது பக்கிரிதான். 19/5/1968 கீவளூர் காவல் நிலையத்தில் கோபால் என்பவர் புகார் கொடுத்தார். அவர் அணிந்திருந்த சிவப்பு துண்டை பண்ணையாரின் ஆட்கள் பிடுங்கி கொளுத்தியதாக புகார். 3/12/1968 மாலை 4:30 மணிக்கு மளிகை கடைக்கு வந்த அஞ்சம்மாள் என்பவரை ரவுடிகள் வெட்டினர். காரணம் அவர் அணிந்திருந்த சிவப்பு ரவிக்கைதான். அதை கிழித்து எரித்தனர். அவரின் உடலில் தீப்புண்கள் ஏற்பட்டன. 4/12/1968 இரவு 7 மணிக்கு பெருங்கடம்பனூர் வீரப்பன் அணிந்த சிவப்பு துண்டு பிடுங்கி பொசுக்கப்பட்டது. இவற்றில் சில நிகழ்வுகள் கிழக்கு தஞ்சை கோட்ட அமர்வு நீதிமன்றம் 30/11/1973 வழங்கிய தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளன. நாங்கள் இடதுசாரி கம்யூனிஸ்ட் கிசான் சங்கத்தை சேர்ந்தவர்கள். எங்களை நெல் உற்பத்தியாளர் சங்கத்தில் சேரும்படி நேரிலும் ஆள் மூலமாகவும் வற்புறுத்தி வந்தனர். நாங்கள் அந்த சங்கத்தில் சேர மறுத்துவிட்டோம் என்பது இவ்வழக்கில் சில சாட்சியங்களின் வாக்குமூலங்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் 6/4/1976 இவ்வழக்கு குறித்து வழங்கிய தீர்ப்பும் குறிப்பிடத்தக்கது. இதில் நீதிபதிகள் வெங்கட்ராமன் மற்றும் மகாராஜன் தீர்ப்பை வழங்கினர். கடந்த பல ஆண்டுகளாக தஞ்சாவூரில் வசதியற்ற விவசாயிகளுக்கும் தஞ்சாவூரின் வசதி படைத்த பரம்பரை நிலப்பண்ணையார்களுக்கும் இடையே கடுமையான வர்க்க போராட்டம் நடந்து வருகிறது. இம்மாவட்டத்தில் பொதுவாக விவசாய தொழிலாளர்களாக இருக்கும் ஹரிசனங்கள் இடது கம்யூனிஸ்ட் ஆதரவுடன் விவசாய தொழிலாளர் சங்கத்தை நிறுவினர். வெண்மணி நிகழ்வானது பட்டியல் சாதி உழைப்பாளிகள் வசித்த வீதியில் நடந்தது. உயிருடன் கொளுத்தப்பட்டோர் யாவரும் பட்டியல் சாதியினரே. கொளுத்தியவர்களில் அனைத்து கட்சிக்காரர்களும் இருந்தனர். மாண்டவர்கள் அனைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என்கிற ஒரே கட்சியின் சங்கத்தில் இருந்தோர்தான். சாதி, கூலி, சுயமரியாதை என பல பிரச்சனைகள் இந்நிகழ்வின் காரணிகள் என வழக்கின் சாட்சியங்கள் பேசுகின்றன. வெண்மணியின் நகர்வுகள் ஒரு கலவரம் நோக்கி போயின. உயிருக்கு ஆபத்து என பாதுகாப்பு கேட்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் மீனாட்சி சுந்தரம் முதலமைச்சர் அண்ணாவுக்கு 12/12/68 கடிதம் அனுப்பினார். முன்னதாக கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பி. ராமமூர்த்தி, வி. பி. சிந்தன் உள்ளிட்டோர் மாவட்ட நிலைமையை நேரில் கண்ணுற்று முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தினர். வெண்மணி குறித்து 27/12/68 லண்டன் மாநகரில் பத்திரிகைகளில் செய்தி வந்தது. அன்றுதான் தமிழக அமைச்சர்கள் இருவர் கீழ்வெண்மணிக்கு நேரில் சென்றனர். இந்த பின்னணியில் வெண்மேனியின் பொதுவான வாழ்வியல், அரசியல் குறித்து அண்மையில் வெளியான ஓர் ஆய்வு நூல் படம் பிடிக்கிறது. Agrarian Studies: Economic Changes in Lower Kaveri Delta என்ற நூல் மதுரா சுவாமிநாதன், சுர்ஜித், வி. கே. ராமச்சந்திரன் ஆகியோரால் தொகுக்கப்பட்டுள்ளது. வெண்மேனியை சுற்றிலுமான 7 கிராமங்கள், ஒருபோகம், இருபோக சாகுபடிகள், விவசாய தொழிலாளர் வேலை இழப்பு உள்ளிட்ட கள நிலவரம் தரவுகளோடு அதில் கூறப்பட்டுள்ளது. 1922 முதல் 2019 வரையிலான வெண்மணியின் வாழ்க்கை முறையை இந்நூல் பேசுகிறது. வெண்மணியின் அக்னி குளியல் இச்சமூகத்தின் தீண்டாமை உள்ளிட்ட அழுக்குகளை கழுவிவிட்டதா என்பதை கவலையோடு இத்தருணத்தில் நாம் பரிசீலிக்க வேண்டும். கீழ்வெண்மேனியில் நடந்த கொடூர சம்பவம் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.